சிவபெருமானின் முழுமையான அருளை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற நாள் தான் இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் சித்திரை மாத பிரதோஷம் பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. சுக்கிர பிரதோஷமாக சொல்லப்படும் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரக்கூடிய வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த பிரதோஷ தினத்தில் செல்வம் சேரணும், ஐஸ்வர்யம் நிலைக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லப்படும் மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக இந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு பாடலை பாடுவதன் மூலம் மிகப்பெரிய செல்வத்தை பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வாழ்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழ் ஆண்டிற்கான முதல் மாதமான சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதுவும் வெள்ளிக்கிழமையோடு இந்த பிரதோஷம் வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரக்கூடிய இந்த சுக்கிரவார பிரதோஷம் அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அதுவும் பிரதோஷ காலத்தில் மந்திரங்களில் மிக உயர்வான மந்திரமாக போற்றப்படும் பஞ்சாட்சர மந்திரத்தையும் நூற்றி எட்டு முறை நம்ம உச்சரிப்பது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. அது மட்டுமல்ல, செல்வம் அதிகரிக்கணும், ஐஸ்வர்யம் நிலைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு பாடலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள பாடுவதன் மூலம், கேட்பதன் மூலம், ஒலிக்க செய்வதன் மூலம் வாழ்வில் குறைவில்லாத செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. அந்த வகையில் பார்த்தோன்னா மாதந்தோறும் திரியோதசி திதி வரும் நாளில் மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரையிலான நேரத்தை பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவோம்.